நமோ ஹிமாலயா. இனிய நாள். எத்தனை பேர் இன்னைக்கு காலையில் எந்திரிச்ச கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பஞ்சபூத சக்திகள் அட்லீஸ்ட் ஒரு சன்னையாவது பார்த்தீங்க? இன்னைக்கு சன் பார்க்க முடியாது, ஓகே, அது புரியுது. நிறைய இடத்துல மழை பெய்யுது, அதெல்லாம் ஓகே. ஆனால் மழையுமே அந்த மழை எத்தனை பேர் அதை வந்து ஒரு நன்றி கடனை செலுத்துனீங்கன்னு தெரியல. தயவு செஞ்சு செலுத்துங்க. மழையும் ரசிங்க, மழையும் வணங்குங்க. இது ஒரு நல்ல டைம், நம்மளுக்கு மழை வந்திருக்கு. ஸோ அதை வந்து கண்டிப்பாக அதை வேஸ்ட் பண்ணாமல் அதை ரசிங்க. At the same time be grateful. நம்மளுக்கு இப்படி ஒரு மழை வந்திருக்கு. ஏன்னா எவ்வளோ வெயில் அடிச்சதுன்னு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஸோ இது ரொம்ப நல்ல டைம், யூஸ் பண்ணிக்கோங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க. எப்போ பார்த்தாலும் உட்காந்து ஷார்ட்ஸு, ரீல்ஸ் இந்த மாதிரி எல்லாம் வந்து உங்கள் கனெக்ஷன் வந்து டேட்டா கனெக்ஷனோடு நிப்பாட்டுறீங்க. நீங்கள் ஒரு நல்ல பியூட்டிஃபுல் ஒரு மார்வலஸ் கனெக்ஷன் வித் நேச்சர் கண்டிப்பாக நீங்கள் ஏற்படுத்திக்கணும் இந்த டைமில். ஏன்னா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏதோ கதை கேட்குற மாதிரி, இது ஏதோ ஜோக், இது ஏதோ வேஸ்ட் ஆஃப் டைம், இந்த கான்செப்டே வேஸ்ட் ஆஃப் டைம் எல்லாம் இல்லை, இதுதான் உண்மை. நேச்சரோட இருந்து பாருங்கள், அதோட பவரே வேறு. அதை கண்டிப்பாக நம்ம பற்றி பேசுவோம். இன்றைக்கி என்னன்னா, கருணையில் எப்படி இருக்கிறது, நம்ம சுற்றி இருக்கவங்க கிட்ட வெளியில பேசலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சுற்றி இருக்கிறவங்க கிட்ட, அதாவது நம்ம ஃபேமிலி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு தெரிஞ்ச ஆட்களோட எப்படி ஒரு compassion ஸ்டேட், அந்த ஸ்டேட்ல எப்படிங்க நான் போகிறது, அது ஏன் போக முடியல அப்படின்னா, டாப் டு பாட்டம் அவங்கள பற்றி நம்மளுக்கு தெரியும். அவங்க எப்போ கோவப்படுவாங்க, அவங்க எப்போ சிரிப்பாங்க, எப்போ அழுவாங்க, ரிலேஷன்ஷிப்பில் இருந்தால் நம்மளுக்கு தெரியும். அஃப்கோர்ஸ் பேரண்ட்ஸாக இருந்தாலும் தெரியும், கண்டிப்பாக இதை நம்மளுக்கு வாங்கி தர மாட்டாங்க, இதெல்லாம் ஒத்துக்க மாட்டாங்க. ஸோ எவ்ரி திங்ஸ் ப்ரெடிக்டபிள் இல்லை, நம்ம வந்து ப்ரெடிக்ட் பண்ணிடுறோம் முன்னாடி, இவங்க இப்படி தான், இவங்க அப்படி தான், நான் இப்படி தான், இந்த மாதிரி ஒரு ப்ரெடிக்ஷன், ஆட்டோ ப்ரெடிக்ஷன் மாதிரி, இதுதான் இப்படி தான், நான்லாம் மாற மாட்டேன். இந்த நான்றது ஒன்று அழியாமல் ஒன்றும் மாற போகிறது இல்லை. ஸோ ஃபஸ்ட்டு நான்றதை அழிச்சு விட்டுட்டு, ஆனால் கருணையில் நம்ம குடும்பத்து கூடவே நான் இருக்க மாட்டேன் அப்படின்னா அப்போ என்னது அர்த்தம்னு எனக்கு தெரியல. அப்போ இங்கேயும் நான்றது தான் முன்னாடி வந்து நிற்கிது. எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்றப்போ செவுனிலே அடி விழுவும். உண்மையை சொல்லணும்னா அடி சூப்பராக விழுவும்.
அந்த ஒரு தாட்டே வரக்கூடாது. எனக்கு எல்லாமே தெரியும், உங்களெல்லாம் ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிலாம் இல்லை. ஃபஸ்ட்டு குடும்பத்துக்குள்ளேயே உங்கள் அந்த எண்ணத்தை கொண்டு வாங்க. அவங்கள பற்றி தெரிஞ்சாலும், உங்களுக்கே எல்லாமே தெரிஞ்சாலும் ஒன்றே ஒன்று தான், நீங்கள் பர்ஃபெக்டெல்லாம் கிடையவே கிடையாது. சரிங்களா? பர்ஃபெக்ட்லாம் இங்கே யாருமே கிடையாது. இந்த பூமியில் யாராவது பர்ஃபெக்ட் அப்படின்னு சொன்னால் மதர் நேச்சர், இயற்கை. ஸோ அவங்க மட்டும்தான் பர்ஃபெக்டாக வேலை செய்வாங்க. மற்றபடி எனக்கு தெரிஞ்சு யார் பர்ஃபெக்டுன்னு எனக்கு தெரியல. யாராவது ஒருத்தர் சொல்லுங்கள். ஒரு ஒரு கேட்டகரியில் நீங்கள் பர்ஃபெக்டாக இருக்கலாம், அவங்க பர்ஃபெக்டாக இருக்கலாம். ஆனால் எல்லாத்துலேயுமே பர்ஃபெக்ஷன் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றனால தான் உங்களால் ஃபுல்லாக வந்து இவங்க இந்த டைமில் இவங்க இப்படி தான் பேசுவாங்க, இந்த டைமில் இவங்களுக்கு இதுக்கு தான் வந்து ஆசைப்படுவாங்க, எல்லாமே நீங்கள் ஆட்டோ ப்ரெடிக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதையும் விட்டுறணும். பர்ஃபெக்டாக அவங்க எதிர் அப்படியே நீங்கள் போட்ட கோடிங்கில் இருக்க மாதிரியே இருக்கணும் அப்படின்னா அதெல்லாம் சான்ஸே இல்லை. அதுவும் ஒரு ஹியூமன் பீயிங், அதுவும் ஒரு ஆன்மா தானே. அது எப்படி உங்களால் அப்படி எதிர்பார்க்குறீங்கன்னே எனக்கு புரியல. கொஞ்சமாச்சும் ஒரு டிஸ்கவுண்ட் ஆஃபராவது கொடுத்து பாருங்க. அப்படியே வரப்பா அப்படியே நீ எல்லாம் இப்படிதான், நீ இப்படிதான் செய்வ, நீ எப்பயுமே இப்படிதான், நீங்க யார் அதை ப்ரெடிக்ட் பண்றதுக்கு? அதை ஃபர்ஸ்ட் அந்த ஆட்டோ ப்ரெடிக்ஷனை விட்டுட்டு அப்படி ஒன்றும் ஃபுல்லாக, அதாவது வந்து 24/7 அவங்க என்ன பண்ணாலும் வந்து தட்டி கொடுக்க சொல்லலை. மிகப்பெரிய தப்பு பண்ணுறாங்கன்னா அதை நீங்கள் சுட்டி காட்டலாம், அதை திருத்த ட்ரை பண்ணலாம். திருந்துறதும் திருந்தாததும் அது அவங்களோட இதுபடி வரும். ஸோ அதை பற்றி நான் வரல, பட் சொல்லலாம். பட் எல்லாத்துக்குமே வந்து ஒரு சில பேர் இது பண்ணுவாங்க, பார்த்துருக்கீங்களா? எதை சொன்னாலுமே நீ எல்லாம் இப்படிதான், ஷோ நீயா நீயா நீயா, நீ யாரு, நீ யார் முதல்ல, நீ யார் முதல்ல, அது நீ சொல்றதுக்கு உனக்கே என்னன்னே தெரியாது. சும்மா அவனை பிடிச்சிட்டு நீ யாரு, நீ ஐயோ நீ இப்படிதான் நீ அப்படிதான் சொல்லினா சரி எங்கே தான் போய் வாழ்வீங்க? உங்களோட மன அமைதி நிம்மதி எல்லாத்தையும் கெடுத்து குட்டிச்சோராக்கி, உங்க கூட இருக்கவங்க மன அமைதி நிம்மதியும் கெட்டு குட்டிச்சோராக்கி விட்டுருங்க. இதெல்லாம் எங்க வருதுன்னா பர்ஃபெக்ஷன் நீங்க நினைக்கிற மாதிரி அவங்க இல்லை. இதுதான் இந்த ரெண்டும் தான். இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர் கனெக்டட் மாதிரி, ரெண்டுமே இணை பிரியாத மாதிரியே இருக்கும். இது எடுத்தீங்கன்னா மட்டும்தான் உங்க வாழ்க்கையில என்ன சந்தோஷமா வாழணும், நிம்மதியா வாழணும்னா ஃபேமிலிக்குள்ள ஃபர்ஸ்ட் ஒரு கருணையா ஒரு லவ் ஸ்டேட் அந்த மோட்லேயே இருக்கணும் அப்படின்னா உங்க ஃபேமிலியில ஸ்டார்ட் பண்ணுங்க. இந்த ரெண்டுத்தையும் விட்டுட்டு, என்ன இந்த ரெண்டு ரிப்பனையும் விட்டு தூக்கி போட்டுட்டு அவங்கள பார்க்க ஆரம்பிங்க.
You will feel a new version of yourself and the other person also. ரெண்டுமே புதுசாக தெரியும். நீங்கள் அவங்கள ட்ரீட் பண்ணுற விதமாக இருக்கட்டும், அவங்க அதுக்கு பதிலாக அவங்க உடனே வந்து நான் ஒரு லவ் கொடுத்தேன், அவங்க தப்பே பண்ணாலும் நான் தட்டி கொடுத்தேன், பட் திருப்பி திருப்பி வந்துட்டு அவங்க எப்படி இருக்காங்க அது அந்த கம்ப்ளைண்ட், அந்த ஃபஸ்ட்டு அதை நிப்பாட்டுங்க. நிப்பாட்டணும். கஷ்டம்தான், ரொம்ப கஷ்டம்தான். ஏன்னா வெளியிலையாவது நம்ம வந்து அப்ளை பண்ணி சூப்பராக போயிடலாம். ஏன்னா அவங்களோட history, geography, scientific, mood swing எதுவுமே வந்து நம்மளுக்கு தெரியாது. ஆனால் நம்ம வீட்டில் இருக்கவங்கள பற்றி தெரியுன்றனால நம்ம என்னதான் நம்ம நினச்சாலும் இவ இப்படிதான், இவ இப்படிதான் பண்ணுவான், அடுத்து எத்தனை தடவை சொல்றது, இந்த மாதிரி எல்லாம் ஒரு ஸ்டேட் நம்மளுக்கு வந்துட்டே இருக்கும். அந்த கார்டை எப்போ நீங்கள் கட் பண்ணுறீங்களோ அப்பதான் அடுத்த ஸ்டேட்டுக்கே போக முடியும். Because உங்கள் ஃபேமிலிக்குள்ளேயும் செக் பாயிண்ட்ஸ் இருக்கும். வெளியில மட்டும்தான் உங்களுக்கு பால் போடுவாங்கன்னு நினைக்கக்கூடாது. வீட்டில் இருந்தும் சூப்பர் பால் போடுவாங்க. நிறைய வெல் பிளேயர்ஸ் எங்கே இருக்காங்கன்னு கேட்டால் உங்கள் ஃபேமிலிக்குள்ளே தான். உங்கள் ஃபேமிலிக்குள்ளே தான் வெல் பிளேயர்ஸ் எல்லாமே உங்களை சுற்றி நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. ஸோ அது ஈஸியாக நம்ம ஜெயிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஃபஸ்ட்டு ரொம்ப இதாக தெரியும், நம்மளை ரொம்ப ட்ரிகர் பண்ணுற மாதிரியே பண்ணுவாங்க. எப்படி நம்ம ட்ரிகர் ஆகாமல் இருக்கிறது? Once if you start the practice, then you will know how to be. சரி, ஒரு தடவை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நாளடைவில் நான் எழுதி வேணால் தரேன், அது ரொம்ப சிரிப்பாக இருக்கும். சரி, நம்ம இதுக்கு தான் நம்ம இவ்வளோ நாளாக நம்ம கோவப்பட்டுட்டு இருந்தோமான்னு உங்களுக்கே தோணும். நம்ம கோவப்பட்டு நம்ம உடம்பு கெடுத்து அவங்களையும் ட்ரிகர் பண்ணி அவங்க உடம்பையும் கெடுத்து இதெல்லாம் எதுக்கு பண்ணோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட் வருவீங்க பார்த்தீங்களா? அது ரொம்ப சூப்பரான ஒரு ஸ்டேஜ். அந்த ஒரு ஃபீல் கண்டிப்பாக நீங்கள் இந்த லைஃப் பர்த் இந்த ஜென்மத்தில் நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு நான் வேண்டிக்கிறேன். அந்த ஸ்டேட்டுக்கு போனால் தான் அடுத்தடுத்த ஸ்டேட்டுக்கு நீங்கள் போக முடியும். இதெல்லாம் நான் எப்படி நான் ஷேர் பண்ணுறேன் அப்படின்னா, நான் அப்படின்றதுலலாம் இல்லை, என் லைஃப்பில் கிடைச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸ், my life journey, இந்த பாதையில் போயிட்டுருக்கப்போ எனக்கு கிடைச்ச ஒரு ஒரு சில இது நான் எப்படி அதை இது பண்ணுறேன், எனக்கு எப்படி சொன்னது, எனக்கு எப்படி உணர்த்துனாங்க, அதை நான் எப்படி அப்ளை பண்ணேன் அப்படின்ற ஒரு சில சில விஷயங்கள் ஒரு சின்ன துளி துளி மாதிரி தான் இருக்குது எனக்கும். அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி உங்களுக்கும் ஏதாவது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இந்த பாதையில் போகும்போது உங்களுக்கும் இப்படி தான் நடக்குதா அப்படின்ற ஒரு உணர்வுக்கு தான், வேறு எதுக்கும் இல்லை. ஹலோ, எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னு நான் சொல்ல வரல, நல்லாவே புரிஞ்சுக்கோங்க, நான் அப்படி சொல்ல வரல. தனியாக ஃபீல் பண்ணாதீங்க, எவ்ரி திங் is connected. உங்களுக்கு நடக்கிற மாதிரி தான் எனக்கும் நடந்திருக்கும். இப்போ எனக்கு நடந்த மாதிரி தான் எனக்கோட ஸ்பிரிச்சுவல் குருஸ் எல்லாருக்குமே, என்னோட மென்டார்ஸ் எல்லாருக்குமே அவங்களுக்கும் நடந்திருக்கும். ஸோ அவங்க மூலியமா இங்கே, இங்கே மூலியமா இங்கே, இது வந்து ஒரு ஃப்ளோ ஸ்டேட் தான். இப்படியே இங்கே இருக்கிற எனர்ஜி இங்கே ட்ராவல் ஆச்சு, இப்போ இங்கே இருக்கிறது உங்களுக்கு அப்புறம் நாளைக்கு உங்களுக்கு இருக்கிறது இன்னொருத்தருக்கு சொல்லுவீங்க. இப்படிதான் இந்த டைம் பீரியடில் இதை நம்ம பேசியே ஆகணும். ஸோ கண்ட வீடியோ நம்ம பார்த்து சுற்றிக்கிட்டு இருக்கோம், ஓகேவா? நான் இல்லை, நீங்கள் கண்ட வீடியோ பார்த்து சுற்றிட்டு இருக்கீங்கன்னா you are wasting your time. உங்களோட லைஃப்பை வந்து வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இது ஒரு அற்புதமான ஒரு டைம். நம்ம பிளானட் ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சேஞ்சில் வந்து போய்கிட்டு இருக்கு. அதில் நம்மளும் இந்த டைம் பீரியடில் இருக்கோம். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. ஸோ அதை நம்ம எப்படி எந்த அளவுக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்றது தான் இங்கே இருக்குது. சும்மா ஏதோ ஒன்று நடக்குது, ஏதோ ஒன்று ஆகுது, நானும் இந்த டைம் பீரியடில் இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்றது நின்று கவனித்து செயல்படணும். இது நிற்கணும், இதை செயல்படுத்தணும், சரிங்களா? ஸோ இதுதான் நான் இன்றைக்கி சொல்ல வந்த ஒரு விஷயம். ஃபேமிலிக்குள்ளே ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்கள், எல்லாமே கரெக்டாக சரியாயிருன்றத அதுவே சரியாயிரும், நீங்களே பார்ப்பீங்க. ஃபஸ்ட்டு தான் ஒரு மாதிரி நம்மளே ட்ரிகர் பண்ணுற மாதிரிக்கும், ஆனால் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நாளடைவில் அதுவே ஒரு பெரிய ஜோக்காக மாறிடும். அது ரொம்ப ஒரு நல்ல ஃபீல் தெரியுமா? ஃபஸ்ட்டு இனிஷியல்லாம் எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்கும், என்ன நான் ஒன்று சொல்கிறேன், இவங்க ஒன்று சொல்கிறாங்க, ஒன்றுமே புரியல அப்படின்னு. பட் லேட்டர் ஆன் தான் புரிஞ்சுது அந்த ஃபீல். நீங்களும் அதை ஃபீல் பண்ணீங்கன்னா எனக்கு காமெண்ட் பண்ணுங்கள், எனக்கும் அது தெரியணும். ஒரு சில பேர் சொல்லி நானும் கேள்விப்பட்டிருக்கேன். ஸோ இந்த ஃபீல் நல்ல ஃபீல், யூஸ் பண்ணிக்கோங்க இந்த டைம் பீரியட். 2024 2025 செம்ம ஆசம் பீரியட். நம்மளோட வேர்ஷனை வந்து நல்ல ஒரு பெஸ்ட் அப்டேட்டட் வேர்ஷனாக மாறுறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. சும்மா உட்காந்து ஒரு வைஃபை கனெக்ஷன்லேயோ ஒரு ஃபோன் முடியல ஒரு ஸ்க்ரீன் டைம், ஸ்க்ரீன் டைமில் வந்துட்டு அதை வேஸ்ட் பண்ணி பொழுத போக்காதீங்க. இந்த டைம் நம்மளுக்கு திருப்பி வரவே வராது. அதனால் ஸ்டார்ட் டுடே, இன்றைக்கே ஆரம்பிங்க. இதுக்கு ஒரு நல்ல நேரம் நல்ல காலம்லாம் பார்க்காம இன்றைக்கே இந்த விஷயத்தை compassion, அந்த karunai ஸ்டேட்டை வந்து இன்றைக்கே உங்கள் family members right next to you யார் இருக்காங்களோ கொஞ்சம் தயவு செஞ்சு ஸ்டார்ட் பண்ணுங்கள். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாமே ப்ராக்டிஸ் தான். 10 நிமிஷம் அப்படி அமைதியாக உட்கார்றது ஒரு ப்ராக்டிஸ் தான், compassion ப்ராக்டிஸ் தான். எல்லாமே ஒரு பயிற்சி மூலியமாக வர்றது தான். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றும் போகணும் இல்லையா? எடுத்தோடனே 12th எழுதிட முடியுமா? பப்ளிக் எழுதிட முடியுமா? இல்லை இல்லை, எல்கேஜி யூகேஜி இப்படியே போயிட்டு இருக்க வேண்டியது தான். இப்படிதான் லைஃபும் ஒரு அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியது. ஆனால் எங்கே நோக்கி போகிறேனே தெரியாமல் போயிட்டு இருக்கக்கூடாது. போகணும், ஆனால் போகக்கூடாது. இது ஒரு கன்ஃபியூஷன் இல்லை, ஆனால் அது நல்ல feel. So I want you to feel the same. So உங்களோட மேனிஃபெஸ்டேஷன்ஸ் எல்லாம் வழியில் வந்துட்டுருக்கு. அதை நன்றி கடன் செலுத்தி எடுத்துக்கோங்க, கிரெடிட் எடுத்துக்காதீங்க. என்ன செய்கிறோன்றதை தெரிஞ்சு பண்ணுங்க, தெரியாமல் குருட்டா போக்கில் பண்ணாதீங்க. அப்படி செம்மையாக உழுவும், பார்த்துக்கோங்க. நமோ ஹிமாலயா.